வணக்கம் மக்களே, UK Tamil உலகிலேருந்து நீங்க எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது தாய் ப்ரௌன்ஸ் கறி செய்ய போறேன். இறால்ல வந்து தாய்லாந்து முறையில ஒரு கறி ஒன்று செய்ய போறேன். இந்த கறி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து நல்ல ஒரு பாப்புலரான கறின்னு சொல்லப்படுது. கூடுதலாக வெள்ளைக்காரர் விரும்பி சாப்பிடக்கூடிய கறியும் இந்த கறி. அதே நேரம் இந்த கறி பார்த்தீங்கன்னு சொன்னா உரைப்பு குறைவாக போட்டு செய்கிறது, பார்க்க எல்லோ கலர்ல இருக்கும். அதாவது ஸ்ரீலங்கன் கறி பவுடர் போடாமல், அதாவது மைல்டாக இருக்கக்கூடிய கறி பவுடர் போட்டு செய்கிறது. ஸோ எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு காணொலிக்க போய் பார்க்கறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்க. அப்போதான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த தாய் ப்ரௌன்ஸ் கறியை அதாவது வீட்டில் சிம்பிளான முறையிலையும் ஆரோக்கியமான முறையிலையும் செய்யலாம்னு பார்த்துக்கொள்வோம்.
தாய் ப்ரௌன்ஸ் கறி செய்வதற்கு எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். நான் வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டை, கராம்பு, ஏலக்காய், அதாவது பேலி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அது காய்ந்த ரம்பையில் அதோட கருவேப்பிலையும் போட போகிறேன். இப்போ பேலீஃபை போட்டுக்கொள்கிறேன். ரம்பையிலையும் காய்ந்தது என்னிட்ட இருந்துச்சு, அதனால் நான் அதை போட்டுக்கொள்கிறேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் போட்டுக்கொள்ளலாம், இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். ஃப்ரெஷ் போடும் பொழுது கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த ஆயிலில் வதக்கி கொள்ளணும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் பாவித்து கொள்ளுங்கள் இந்த தாய் ப்ரான்ஸ் கறிக்கு. அதாவது இறாலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுப்பகுதியை வெட்டி எல்லாம் அந்த நடுவில் உள்ள டர்ட்டியாக உள்ள பகுதியெல்லாம் வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ இறாலை க்ளீன் பண்ணி வடிவாக கழுவி எல்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ உள்ளி இஞ்சி நல்லா வந்து நசுக்கிட்டு போட்டுக்கொள்கிறேன். இப்போ அதையும் போட்டு வடிவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். மண் சட்டியில் சமைக்கும் பொழுது நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இந்த ப்ரான்ஸ் கறி. தக்காளி பழம் நல்ல சின்ன பீஸ்களாக வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். தக்காளி பழத்தையும் போட்டு நன்றாக வதக்கி கொள்ளுங்க.
இப்போ தக்காளி பழத்தை மூடி அவிய விட்டுக்கொள்கிறேன் ஒரு 2 மினிட்ஸு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி இருக்குது. மண் சட்டியான ஒட்டிக்கொள்ள நல்லா வந்து விராண்டி எடுத்துக்கொள்ள வேணும். அந்த நடுப்பகுதியெல்லாம் ஒட்டி பிடிச்சி கொள்ளும் மண் சட்டியெல்லாம். ஸோ தக்காளி பழத்தை நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கொள்கிறேன். அதாவது மூடி விட்டால் தான் நல்லா அவிஞ்ச மாதிரி வரும். அதனால் நான் நல்லா மசிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. இப்போ இந்த ஸ்பைசியில் போட போகிறேன் மைல்டாக இருக்கக்கூடிய கறி பவுடர், பப்பரிக்காய், மஞ்சள் தூள். பப்பரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு மிளகாய், குடமிளகாய் காய்ந்ததிலேருந்து எடுக்கப்படுறது. மிளகு தூள், நச்சீரக தூள் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். பப்பரிக்காய் வந்து உரைக்காத கலரை கொடுக்கும். கழுவி வச்சிருக்கிற இறாலை போட்டுக்கொள்கிறேன். இப்போ தண்ணி வந்து 50 மில்லி அளவில் விட்டுருக்கிறேன். கணக்கு தண்ணி விடக்கூடாது. என்னென்னு சொன்னால் கடைசியாக தேங்காய் பால் விட்டுக்கொள்ள வேணும். ஸோ அதனால் நான் இப்போ தண்ணியை விட்டு இந்த ஸ்பைசியலோட உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பழப்புளின்னு சொல்லிக்கொள்வோம். ஸோ அதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது மல்லி தலைகளையும் போட்டுக்கொள்கிறேன். 2-3 பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் ஒருக்கா மூடி அவிய வச்சு கொள்ளணும். ஒரு 5 மினிட்ஸு மூடி அவிய விட்டால் நல்லா இறால் வந்து டப்புன்னு அவிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 மினிட்ஸால் தேங்காய் பால் 50 மில்லி விட்டுக்கொள்கிறேன். தேங்காய் பால் விட்டு செய்யக்க தான் அந்த தாய்லாந்து இறால் கறி என்ற சுவை வரும். அதே மாதிரி எங்கட கறி மாதிரி தான், இலங்கை கறி மாதிரி தான் அவன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த பால் மணம் கூட மணக்கும். இப்போ பச்சை மிளகாய் மல்லி இலைகளை போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பாலை முதல் விட்டுக்கொள்வோம், அவை கடைசியாக விட்டு இறக்கி கொள்வினோம். சூப்பரான தாய்லாந்து இறால் ப்ரான்ஸ் கறி ரெடி ஆகிடுது. ரைஸோட நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். சூப்பராக இருக்குது.
மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய தாய் ப்ரௌன் கறி செய்து காட்டியிருக்கிறேன். சிம்பிளான முறையில் செய்யலாம். அதே மாதிரி மண் சட்டியில் செய்திருக்கிறேன். நல்ல சுவையாக இருக்கும். இப்படி செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உரைப்பு குறைவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் மைல்டாக இருக்கக்கூடிய அந்த கறி பவுடரை குறைச்சி போட்டுக்கொள்ள. ரெஸ்டாரண்ட் வழியை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த கறி மஞ்சள் கலரில் இருக்கும். வந்து மஞ்சள் கூட ஆட் பண்ணி கொள்வினம். நீங்கள் அப்படியும் செய்து கொள்ளலாம். நான் வந்து அதாவது குறைவாக இருக்கக்கூடிய உரைப்பை கொஞ்சம் போட்டு, அதாவது மைல்டாக இருக்கக்கூடிய கறி பவுடரை போட்டு செய்திருக்கிறேன். சுவை வந்து நல்லா இருக்குது. தேங்காய் பால் கடைசியாக விடைக்க தான் அந்த சுவை வந்து எடுத்து நல்லா கொடுக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க, எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி. அதே மாதிரி மறந்துவாமல் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.